சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இணைய வேண்டும் என்பதை தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. சுமார் அறுபது தொகுதிகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். பாஜகவின் கூட்டணியிலிருந்தும் விலகுவதற்கு தயாராக இருக்கிறோம். விஜயின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறது அதிமுக. இந்த நிலையில்தான் மூன்றாவது முறை தூது அனுப்பிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைத்த மிக முக்கியமான நற்செய்தி என்றே கூறலாம் இது அதிமுகவிற்கு. ஆனால் எடப்பாடியை பொறுத்தளவிற்கு இது மிகப்பெரிய ஒரு துக்கமான செய்திதான். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் வைத்திருக்கிறார், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று விஜய் அவர்கள் கூறியுள்ளார். ஏனென்றால் ஒரு கட்சி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் எதிரியை முழுமையாக வீழ்த்த முடியும். சிதறி கிடந்தால் நிச்சயமாக எதிரி ஒட்டுமொத்தமாக மக்களை திசை திருப்பி ஓட்டுக்களை பெற்று மீண்டும் இரண்டாவது முறை அரியணையில் ஏறிவிடுவார் என்ற தகவலையும் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். என்னதான் நேற்று அரசியலுக்கு வந்தாலும் அரசியலை முழுமையாக விஜய் அவர்கள் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறார் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறக்கூடிய ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கியுள்ளதாக தற்பொழுது வரை தொண்டர்களிடம் கூறி வருகிறார். இதனால் என்ன விளைவு ஏற்படும் என்றால் இவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்களுக்கும் இடையே மோதல் ஏற்படும். ஊருக்குள்ளே சென்றால் இரு அணிகளுக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படும். இது அவர்களது வெற்றியை முழுமையாக பாதிக்கும் என்பதை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. விஜய் அவர்களும் அதைத்தான் கூறியுள்ளார். முதலில் அதிமுக ஒன்றிணையட்டும், அதற்கு பிறகு கூட்டணி பற்றியான பேச்சுவார்த்தையும் நாம் பேசலாம். தற்பொழுது முழுக்க முழுக்க ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக விஜய் அவர்கள் செயல்படுவதன் காரணமாக என்னதான் ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் புதிய கட்சி தொடங்கப்பட்டுள்ளார். தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னத்தின் இறுதி முடிவானதை வெளியிடக்கூடிய வகையில்தான் காத்து கொண்டிருக்கின்றார். ஒருவேளை சாதகமாக வந்தால் அதிமுகவில் இணைவார், பாதகமாக வந்தால் புதிய கட்சியை மேம்படுத்துவார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அப்படி மேம்படுத்தும் பட்சத்தில் விஜய் அவர்களதுடன் கூட்டணிக்கும் சம்மதம் தெரிவிப்பார்.